கடலூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சிதம்பரத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் அனைத்து கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமுமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பின்னர் சுவாமி சகஜானந்தா பிறந்த நாளில் சிதம்பரம் வருகை தந்த ஆளுநர் ரவி அவர்களது பொய் பிரச்சார மதவாத நடவடிக்கைகளை கண்டித்து அனைத்து கட்சிகளின் சார்பில் சிதம்பரத்தில் பொதுக்கூட்டம் நடத்துவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஒரு சுதந்திர நாட்டில் ஒவ்வொரு தனி மனிதரும் தங்களுக்கான கருத்தை கொண்டிருப்பதற்கான முழு உரிமையும் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அரசமைப்பு சாசனத்தின் பாதுகாவலர் என்கிற பொறுப்பில் இருக்கிற ஆர் என் ரவி அவர்கள் தனது சொந்த கருத்தை பரப்புவதற்கு ஆளுநர் பதவியை பயன்படுத்துவது வெட்கக்கேடானது. அவர் இடதுசாரிகளையும் சிறுபான்மை மதத்தவரையும் திராவிட இயக்கங்களையும் தீய சக்தி என்று சொல்லுவது தனிப்பட்ட உரிமையாக இருக்கலாம். ஆனால் இதற்கான பரப்புரையை செய்வதற்கு ஆளுநர் பதவியை பயன்படுத்துவது, அந்த பரப்புரைக்காக கடலூர் மாவட்டத்திற்கு வருகிற போது ஒட்டுமொத்த கடலூர் மாவட்ட நிர்வாகமும் அவருக்கு மரியாதை கொடுத்து பூங்கொத்து கொடுத்து அவரை வரவேற்று முழு பாதுகாப்பு தந்து அவர் போகிற வரை போக்குவரத்து உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து அனுப்புவது என்பது மிக தவறான நடைமுறையாக இருக்கிறது. ஆளுநர் என்கிற அடிப்படையில் அவருக்கு தரப்பட்ட கடமைகளை செய்கிற போது அவருக்கு அரசு இத்தகைய மரியாதையை தரலாமே தவிர, அவர் ஆர் எஸ் எஸ் பிரச்சார பீரங்கியாக வருகிற போது மாவட்ட வருவாய் அதிகாரிகளே அவரை வரவேற்பதும் அவருக்கு மரியாதை செய்வதும் ஒரு மிகப்பெரிய கருத்தியல் குழப்பத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதை தமிழக அரசிற்கு இந்த கூட்டமைப்பு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறது.